ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தான். அக்காவோட நாத்தனாரோடைய பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு. சீமந்த கூட நான் ஆல்ரெடி போட்டேன். ஸோ வந்து இப்போ அந்த குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிற விழா வந்து இன்றைக்கி. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே மார்னிங் வீட்டில் கடை கடை பூஜை எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு அக்காவும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். அம்மா, அக்கா, தம்பி ஒய்ஃப் அவங்களாம் அப்படியே வருவாங்க. அவங்க கூடயே நான் ஜாயின் பண்ணிடுவேன். வண்டலூரில் தான் ஃபங்க்ஷன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் கடகடன்னு வீட்டில் பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். பேர் சூட்டி விழா, பாய் பேபி வந்து பிறந்திருக்கு. இவங்க சீமந்த கூட நான் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், vlog போட்டிருக்கேன். உள்ளே என்டர் ஆனவொன்னே எல்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. எல்லோரையும் அப்படியே ஒரு வியூ எடுத்தேன்.
ஏக்கா கூல்ட்ரிங்க்ஸ் டம்ளருங்க.
ஆனால் பளிச்சுன்னு இருக்குது, இருட்டாக இருந்தால் கூட தெரில.
அது தனி, அது நான்வெஜ்ஜுக்கு இது இது.
மார்னிங்கே குழந்தைக்கு அப்புறம் வந்து இவங்க தான் குழந்தையோட அம்மா. தலையெல்லாம் ஊற்றி எண்ணெய் வச்சு தலைக்கு ஊற்றுவாங்க இல்லையா, தலைக்கெல்லாம் ஊற்றிட்டு தீட்டு கழிக்கிறது சொல்லுவாங்க. சில பேர் ஐயர் வச்சு கழிப்பாங்க. எங்கள் பழக்கம் அப்படி கிடையாது. வீட்டிலலாம் வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவி வீடை சுத்தமாக துடைச்சி ஆஸ் யூஷுவல் எல்லாம் வீட்டில் எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி தான். அது மார்னிங்கே முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஆனால் போகும்போது மணி பன்னெண்டு பன்னெண்டு டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து பார்த்தா தொட்டிலில் போடுற ஃபங்க்ஷன் வந்து செஞ்சாங்க. ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. மார்னிங் அதெல்லாம் நான் போயிருந்தால் வீடியோ எடுத்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க. அவங்க ரிலேஷனும் நாங்கள் எல்லோரும் வந்துட்டோம். எல்லோரும் இப்போ வந்து தொட்டிலில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. டிவியில் தான் பார்த்தீங்கன்னா நேம் வந்து ரிவீல் பண்ண போகிறாங்களாம். ஸோ நேம் யாருக்குமே சொல்லவே இல்லை. கேட்டால் சஸ்பென்ஸாக வச்சுருந்தாங்க. இந்த சாங் வந்து ஓரளவுக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் லைன் வந்தது. காப்பிரைட் வருன்றதுக்காக நான் ஸ்டார்டிங் மட்டும் தான் காட்டினேன். குழந்தையோட பேர் வந்து வாய்க்குரு. கிளாப் பண்ணுங்க. சரி சரி சரி. ஃபஸ்ட்டு அவங்க மாமியார் சொன்னதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க. அப்புறம் குழந்தையோட அம்மா, அப்பா, எல்லா ரிலேஷனுமே ஒவ்வொருத்தராக வந்து அப்படியே சொல்லிகிட்டே இருந்தாங்க. குலதெய்வம் பேர், அப்புறம் நம்ம வச்ச பேர் சொல்லுவாங்க. இது எல்லார் வீட்லேயுமே இப்படி தான் நடக்கும் இல்லைங்களா?
விநாயகரே
அவங்க பாட்டி வந்து காப்பு நினைக்கிறேன், வளையல் மாதிரி ஒரு கையில் அவங்க போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அத்தை, ஒவ்வொருத்தராக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து குழந்தைக்கு வந்து ரிங்கு, மோதிரம், அப்புறம் அக்கா, நான், அம்மா எல்லாருமே அவங்கவுங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அவங்க பெரியம்மா வந்து கை செயின் போட்டாங்க, ப்ரேஸ்லெட் போட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து எல்லார்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருந்துச்சு. வெஜ் சாப்பிட்றவங்க வெஜ் சாப்பிட்டாங்க, நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட்டாங்க. மாட்றான்.
சாக்லேட் கொடுத்தா சாப்பிட மாட்டான். சாக்லேட் சாப்பிட்டா அப்புறம்
இருங்க இருங்க, அப்படியே அப்படியே இருங்க. நம்மளை பத்திரம்.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாப்பிட்றதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. கோகுல் பாருங்கள், அவர் ஆட்டி விட்றாராம் துளியை. எல்லோரும் எடுத்துகிட்டு வந்த கிஃப்ட்டு குழந்தைக்கு கொடுத்தாங்க. ஆசீர்வாதமாக எல்லோரும் பண்ணியாச்சு. கோகுல் அங்கே இருக்க பலூன்லாம் எடுத்து விளையாடிட்டு இருந்தார். இவர் வந்து ஒரு யூடியூபர் தானா, இவர் என்கிட்ட வந்து பேசினார். கொஞ்சம் அவர்கிட்ட பேசியிருந்தேன். யூடியூப் பற்றி ஒரு சில விஷயங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போவே எல்லாம் கேட்டாங்க, நீங்களும் அவங்களும் யூடியூபரா அப்படி சொல்லி கேட்டாங்க. பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குவார்ட்டர்ஸ், போலீஸ் குவார்ட்டர்ஸ். என்னோடய சித்தப்பா அவங்க வந்து நாத்தனார், நாத்தனார் முறை எனக்கு வேணும். ஸோ அவங்களோட ரெண்டாவது பொண்ணுக்கு குழந்தைக்கு தான் இது பேர் சூட்டு விழா. அவர் இப்போ ரிட்டையர்டு எஸ்ஐ. அவர் அவர் கூட பேர் சொல்லியிருப்பார். அந்த துளியில் போடும்போது ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லியிருப்பா போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம், ஃபேமிலி vlog, அப்புறம் நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்கள் அடுத்தடுத்து வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். சிக்கன் பீஸ் சாப்பிட்டுட்டு என்ன பார்க்குறாரு.